இன்றைக்கி நம்ம சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு ஒரு பொடி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு மல்லி 500 கிராம், வெந்தயம் 250, சீரகம் 100, ஓமம் 100, கருஞ்சீரகம் 100, 2 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி. இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து அரைச்சி வச்சு காலையிலையும் சாயங்காலமும் டீக்கு பதில் இதை குடிக்கலாம். உங்களால் டீ குடித்து விட முடியலை அப்படின்னா இனிப்பு இல்லாமல் டீயை குடிச்சிக்கிறலாம். ஆனால் இது 100% அனுபவமான உண்மை. கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இதில் செஞ்சு பார்த்துட்டு குடித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எல்லோரும் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல ஒரு மருந்துங்க இது சுகருக்கு. நல்லா நம்ம சாப்பாட்டு மூலமே இதை கண்ட்ரோலுக்கு வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல வசதியானது. கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.